i 아사합니 <목소리나> அரசை பெரிய எங்களின் புலிக்கொடி அரசை கப்பியாம்புலியூர் சார்ந்த அன்பான தமிழ் சொந்தங்களே நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா நல்லா இருக்கீங்களா இங்க இருக்குல்ல சிகா மேல்நிலை பள்ளி தெரியுங்களா சிகா ஸ்கூல்ல இருக்குல்ல இங்கதான் நான் படிச்சேன் பன்னெண்டாவது வரைக்கும் இங்கதான் நான் படிச்சேன் இந்த ஊரு பொண்ணுதான் இந்த ஊரை சார்ந்த இந்த தொகுதியை சார்ந்த பெண் உங்க சொந்த மகன் உங்க சொந்த ரத்தம் வந்து நிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுங்க இந்த பள்ளியில படிச்சுட்டு இந்த ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ மேல போனாங்கன்னா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க இல்ல வருஷம் வருஷமா கொள்ளடிச்சு வச்சு இந்த காசுல பெரிய பெரிய மாளிகை கட்டி காரை வாங்கி சொகுசு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க ஒரு எம்எல்ஏ வாய் மேல போனாங்கன்னா எப்படி இருக்கும்னு பாருங்க அவங்க நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்களா இல்ல உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு உங்க வீட்டு ரத்தம் கஷ்டத்தை புரிஞ்சுக்குமா அதுவும் ஒரு பெண்ணான் உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கறேமா இப்ப கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுங்களா கள்ளக்குறிச்சி என்ன நடந்துச்சுன்னு தெரியலமா உங்களுக்கு எல்லார் வீட்லயும் தொலைக்காட்சி இருக்கு தொலைக்காட்சி இல்லைனாலும் கையில போன் வச்சிருக்கீங்க என்ன நடந்துச்சுன்னு பாருங்க அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ள சாரையை அருந்தி செத்து போயிருக்காங்க இது என்ன எப்படி வெளிப்படையா என்னன்னு சொல்லலாம் அறுபதுக்கும் மேற்பட்ட தாளிகள் அறுக்கப்பட்டு இருக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய இதெல்லாம் யாருமா தட்டி கேக்குறது யாரு தட்டி கேக்குறது சொல்லுங்க நைட்ல உங்க வீட்டை தட்டி வாக்குக்கு ஆயிரமோ ஐநூறுமோ கொடுக்குறாங்களே அவங்க தட்டி கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா மனசாட்சி படி பேசுங்கம்மா நான் உங்க வீட்டு பிள்ளை தான் நீங்க ஏதாவது வந்து திரும்ப கேள்வி கேட்கணும்னாலும் என்கிட்ட கேட்கலாம் நான் உங்க மேலே இருக்க கோபத்தினாலயும்

வீட்டுக்குள்ள எந்த மருத்துவமனையில போய் படுக்குது பாருங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா நேர்மையானவங்களுக்கு படிச்சவங்களுக்கு ஒரு தமிழ் பொண்ணுக்கு சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கமா இந்த இந்த தேர்தல் வந்து விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் நடக்குது இந்த தேர்தல் சரிங்களா இதனால எந்த ஒரு ஆட்சி மாற்றமும் வரப்போறது கிடையாது இதனால திரும்பவும் திமுக ஆட்சியை பிடிக்க போறது இல்லை திரும்பவும் அண்ணா திமுக ஆட்சியை பிடிக்க போறது இல்லை மற்ற எந்த கட்சிகளுக்கும் இதுல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பு கிடையாது ஒரே ஒரு எம்எல்ஏ நம்முடைய எம்எல்ஏ புகழேந்தின்றவரை இறந்து போயிட்டார் விக்கிரவாண்டில அதுக்காக திரும்பவும் ஒரு தேர்தல் வருது உங்க ஊருக்காக ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அனுப்ப போறீங்க அந்த ஒரு எம்எல்ஏவை இந்த ஊர் சார்ந்த பெண்ணா ஒரு படித்தவங்களா நேர்மையானவங்கள அனுப்புனா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க காசு கொடுப்பாங்கம்மா இது இடைத்தேர்தல் தான் சரிங்களா என்ன நடக்கும்ன்றதை நான் சொல்றேன் காசு கொடுப்பாங்க ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க இப்போ சொல்றேன் கேட்டுக்கோங்க பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க மந்த்து மிரட்டுவாங்க சக்தியும் வாங்குவாங்க மூக்குத்தி கொடுப்பாங்க கொலுசு கொடுப்பாங்க அண்டா குண்டா எல்லாத்தையும் கொடுத்து எனக்கு தான் நீ ஓட்டு போடணும் சத்தியம் பண்ணு வீட்டு பிள்ளை மேலே தலையில் அடித்து சத்தியம் பண்ணலாம் மிரட்டுவாங்க இப்படியெல்லாம் மிரட்டுறவங்க நல்லது பண்ணுவாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க இப்போ அவங்க தானே மாண்டுக்கிட்டு இருக்காங்க இந்த சாலை ஏம்பா ஒழுங்கா இல்லை எங்கள் வீட்டுக்கு ஒழுங்காக தண்ணி வசதி இல்லை எங்கள் வீட்டுக்கு சாக்கடை வசதி இல்லை எனக்கு வேலை இல்ல என் வீட்டு பிள்ளைக்கு படிச்ச படிப்புக்கு வேலை இல்லைன்னு அவங்க கிட்ட நீங்க திரும்ப கேட்டுருக்கீங்களா காசு கொடுக்குறாங்களே அவங்க கிட்ட அந்த வார்த்தையை கேட்கணுமா கேட்க கூடாதா இதெல்லாம் தான் அந்த காசு அதை வாங்கிக்கிட்டு இனிமேலாவது ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி வேகாத வெயில வந்து கத்துறோமா இன்னைக்கு நேற்று இல்லை பதிமூணு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம் இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணி இல்லாம கத்திக்கிட்டு இருக்கு ஒரு வாய்ப்பு தாங்கம்மா இதெல்லாம் ஏன் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க அது தேர்ந்தெடுங்களேன் காசு வாங்கிக்கோங்க கொள்ளடிச்சு காசு தான் வரிப்பணம் தான் வித்த காசு இதெல்லாம் நான் சொல்ல விரும்பல ஏன்னா அவள் தான் படிச்சு தொலைச்சிட்டேன் சரிங்களா அந்த செம்மண் அள்ளி வித்த காசுல அந்த வரி பணத்துல நம்மகிட்ட இருந்து சுரண்டின காசுல வந்து அந்த ஆயிரத்தியும் ஐநூறையும் கொடுக்குறாங்க அதனால அது நம்ம காசு தான் அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை சாமியை வேண்டிக்கோங்க நான் காசை வாங்கிட்டேன் என்னுடைய வறுமையினால வாங்கிட்டேன் என்னை வறுமையில வச்சிருக்க கூடிய காரணமா இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து தான் அந்த காசை வாங்கியிருக்கேன் அதனால அத்தா என்னை மன்னிச்சிரு அத்தா ஒரே ஒரு முறை ஒரு நல்ல பொண்ணுக்கு நான் இந்த வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி மேல பாரத்தை போட்டுட்டு ஒரு ஓட்டை மைக்கில் போடுங்க மைக்கில் போடுங்கம்மா சிந்திச்சு செயல்படுங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க இதுக்கு மேலேயும் வந்து வாய்ப்புகள் வராது இதுதான் உங்களுக்கு அருமையான பொண்ணான வாய்ப்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா உங்களுக்கு தான் இது பெருமை இத்தனை வருஷமா ஒரு கட்சியை புறக்கணிக்கிறாங்க ஆனாலும் போன தேர்தலில் நாங்க அங்கீகாரம் வாங்கிட்டோம் நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகாரம் வாங்கிடுச்சு அந்த கட்சியை நாங்க வெள்ளம் வச்சோன்ற ஒரு பெருமை இந்த விக்கிரவாண்டிக்கு வரணும் இல்லமா இந்த தொகுதியை சார்ந்த பெண்ணுன்றதால ஒரு ஆசையினால உங்க கேக்குற அப்படிப்பட்ட ஒரு பெருமை நம்ம தொகுதிக்கு முதல்ல கிடைக்கணும்னா அதுக்கு நீங்க கை கொடுக்கணுமா நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுங்க வாக்கு செலுத்துங்க வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம் புரியுதுங்களா ரெண்டாவது பெட்டியில இருக்கும் படிக்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கிட்ட கூட நீங்க உங்க கூட வரும் ஓட்டு சேர்த்து வரும்போது சொல்லுங்க ரெண்டாவது இடத்துல இருக்குல்லப்பா அதுல போய் அமைக்கிட்டு வா அந்த சின்னத்துல ஓட்டு போட்டுவான்னு சொல்லுங்கம்மா ஏன்னா இது நான் ஜெயிக்க போறது கிடையாது டாக்டருக்கு படிச்சுட்டு நான் வந்து நிக்கிறேன்னா இதை நான் ஜெயிக்கணும் நான் சம்பாதிக்கணும் நான் கோடி கோடியா வந்து மாளிகை கட்டணும்னு கிடையாது நான் ஜெயிச்சாலுமே அந்த மாதிரி பண்றதும் நம்ம கட்சியில கிடையாது ஏன்னா எங்க அண்ணன் வந்து எப்படிலாம் ஆட்சி நடத்தணும் எப்படிலாம் மக்கள்கிட்ட பேசணும் என்ன அதிகாரத்துக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு இவங்களை மாதிரி கிடையாது எப்படிலாம் கொள்ளடிக்கணும் எப்படிலாம் ஏமாற்றணும் எப்படிலாம் காசு கொடுத்து அதை மறைக்கணும் அது திராவிட மாடல் இந்த மாடல் தமிழ் தேசிய மாடல் வேலை தமிழர்களுக்காக வேலை செய்யணுன்றது தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அதுவும் இல்லாமல் ஒரே ஒரு விஷயம் நான் அவங்க கிட்ட கேட்டுக்கிறது இது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுருவீங்க கடைசியில் என்ன பண்ணுவீங்க ஜாதி பார்த்து ஓட்டு போட்டுருவீங்கம்மா ஜாதி ஜாதி பார்த்து ஓட்டு போடுறீங்க அந்த ஜாதி என்னமா பண்ணுச்சு இத்தனை வருஷமா அந்த ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறீங்களே அந்த ஜாதிக்காரங்க கிட்ட போய் நின்று பேச முடியுதுங்களா அவங்க ஜெயிச்சு போனதுக்கு அப்புறம் ஏமா வீட்டுக்கு முன்னாடியாவது போய் நில்லுங்களாமா பார்ப்போம் நம்ம ஜாதிக்காரர் தானே போய் நில்லுங்க பாப்போம் தான் யாரு நீ அப்படின்னு கேட்பாரு இதுதானே கேட்கிறாங்க உண்மையா கிடையாதா ஒரு உங்களை விட வயசுல சின்ன பொண்ணு தானே நான் கிட்ட பேசுறேன்ல அத மறுப்பு தெரிவிச்சா நீங்களும் வந்து பேசுங்க ஜாதிக்காரர் தானே உங்க வீட்ல ஒரு பிள்ளைக்கு படிக்க முடியல பீஸ் இல்லப்பா வந்து எனக்கு கொஞ்சாண்டு பீஸ் கட்டி விட்டு போப்பா ஒரு அத்தம் தான் பாட்டு போய் நின்னுங்க பாப்போம் சத்தம் ஒரு நிமிஷம் நில்லுங்க ஜாதினால ஒண்ணுமே வராதுமா ஜாதியை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஓட்டெல்லாம் நமக்கு தான் இந்த குறிப்பிட்ட சாதி இதுக்கு தான் போடும் ஒரு திமுறில் இருக்கிறாங்க அவங்க அதை உடச்சு காட்டுங்க நான் உங்க வீட்டு ரத்தம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன் எந்த ஜாதின்றத பாக்காதீங்க இந்த பொண்ணு இந்த ஊரு பொண்ணா இந்த பொண்ணு தமிழ் பொண்ணான்னு பார்த்து போடுங்க நான் ஒரு தமிழ் பொண்ணு ஒரு எளிய மகள் படிச்ச பொண்ணு நேர்மையான பொண்ணு தகுதி ஜாதியை தூக்கி குப்பையில போடுங்க ஜாதியா பார்க்க கூடாது எல்லாம் மனுஷனா இங்க இருக்கிறதுதான் எந்த ஜாதின்னு பார்த்தா நாங்க வேலை செய்யறோம் வந்து சுத்துறோம் காசு செலவு பண்றோம் நேரத்தை செலவு பண்றோம் பண்ணிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு வந்திருக்கோம் இதெல்லாம் ஜாதி பார்த்து கூடன போட்டா நினைச்சிருக்கீங்களா ஒரு தர வாய்ப்பு கொடுங்க ஜாதிய விட்டுருங்கம்மா ஜாதிய விட்டுருங்க நீங்க அப்படி அந்த ஜாதியை நினைச்சாலுமே அவங்க நேரடியா போட்டி போடல இல்லையா அண்ணன் என்னுடைய அண்ணன் நேரடியா போட்டி போடல புரியுதுன்னு நினைக்கிறேன் அவர் கூட்டணியில தான் இருக்காரு தவிர நேரடியா போட்டி போட்டிருந்தா நானே சொல்லிருப்பேன் எனக்கும் அவரை மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் தான் ரோல் மாடல் என்ன அவர் தான் என்னுடைய ஆசானா கூட நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஏன்னா அவரை போல பேசுறதுக்கு ஆள் இல்லை என்னுடைய அண்ணன் திருமாவளவலை போல பேச்சு திறன்ல இது வரைக்கும் யார் எந்த தலைவனும் வந்து பேசினது இல்லை அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு பொது தொகுதியிலேயாவது இடம் கொடுத்திருக்காங்களா இப்ப இருக்க கூட்டணிக்காரங்க அப்புறம் என்னது உங்க ஜாதி ஒரு பொது தொகுதியில இடம் கொடுத்திருக்காங்களா நாங்க கொடுத்திருக்கோம் நாங்க கொடுத்திருக்கோம் நான்குக்கும் மேற்பட்ட பொது தொகுதியில நீங்க சொல்றதா நீங்க வந்து பிற்படுத்தப்பட்டார்கள்னு சொல்றீங்களா நாங்க அந்த மாதிரி வார்த்தையை வந்து பயன்படுத்த மாட்டோம் நீங்க சொல்ற வார்த்தைன்றதால சொல்ற அந்த மாதிரி வகுப்பை சார்ந்தவங்களுக்கு நாங்க சீட்டு கொடுத்துருக்கோம் அப்ப யார் மனுஷங்க நினைக்கிறீங்க அவங்க தான் ஜாதி பார்த்து வீணா போறாங்கன்னா மக்களாகிய நம்மளும் ஏமா அப்படி இருக்கணும் இதை விட எளிமையா உங்க மொழியில எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கொடுங்க கொடுங்க நல்லது ஒரு ஒரு படிச்ச பிள்ளைக்கு நேர்மையான பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க நாம் தமிழர் கட்சியின் சின்ன மைத்து சின்னமா இங்க இருக்கிறவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருக்கிறீங்க இதையும் தாண்டி ஊருக்குள்ள எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா

அடிமைகள் வாழ்க்கையை போக்கி பல தமிழனை தலைவனையாக்கு இனி வீழ்ந்தது போதும் காலில் மாலைகள் ஏறிடும் தோளில் அடியட தமிழா விடியலின் முரசை புலிக்கொடி அரசை அடியட தமிழா விடியலின் முரசை புலிக்கொடி அரசை காலங்கள் இருந்த நான் உங்களுக்கு பேரு மகிழை கொடுக்குதே இல்ல கையில இருக்குதா வரணும் தெரியுமா சொன்னாங்க சரி சரி ரெண்டு பேரும் வரைக்கும் நம்ம சொல்லுங்க

நிறைய கருத்துல பாத்து சொல்லுங்க அதான் என்னையும் தாண்டி நண்பர்ன்ற முறையை தாண்டி ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி கேளுங்க ஏன்னா நீங்க இப்ப அப்படி கேட்டா கூட நினைப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளையா அவங்க ஃப்ரெண்டா விட்டு கேக்குறாங்க அப்படின்னு நம்ம அப்பா அம்மா எந்த தலைமுறையில இருந்தாங்க பாட்டிமா இந்த வீட்டு பேத்தி தான் நான் சரிங்களா உங்கள் வீட்டு பேத்தி தான் கண்ணுக்கு தெரியாத உங்களுக்குலாம் ஓட்டு போடக்கூடாது நேரடியாக வந்து கேட்குறேன் எனக்கு ஓட்டு போடாமல் வேறு யாருக்கும் ஓட்டு போட்டிங்கன்னா திரும்ப வந்து சரிங்களா போடுறீங்களா காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க காசு கொடுக்குறவங்ககிட்ட ஆனால் நல்லா உங்களுக்கு ஓட்டு போடுங்க சரியா என்ன நம்பர் பட்டு ரெண்டாம் நம்பர் பட்டு பைக் சின்னம் பைக் சின்னம் பாருங்க பைக் சின்னம் இது

கட்டி அரவணைத்து பேசுகிறார் அந்த அளவுக்கு இந்த ஊரிலே இருக்கக்கூடிய உறவுகளோட அவருக்கு உறவு இருக்கிறது இந்த ஊரிலே இருப்பவர்களோட அவருக்கு நட்பு இருக்கிறது என் அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் ஊர்ல படிச்ச பொண்ணு மருத்துவர் அபிநயா மருத்துவம் படித்துவிட்டு மக்கள் சேவைக்கு வந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் சந்திரமலன் சீமானின் அன்பு தங்கை இதோ உங்களிடையே நின்று கொண்டிருக்கிறார் மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைச்சா போதும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க கூடிய தொழில்கள் எல்லாம் கொடுக்கறோம் நலத்திட்டங்கள் கொடுக்கறோம் ஆனா இலவசம் மட்டும் கொடுக்க மாட்டோம் அத மனசுல வச்சுக்கோங்க வேலை செஞ்சு தொழில் செஞ்சு நூறு நாள் வேலைக்கு போறீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாவா பாக்கி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ண முடியுமோ அதற்கான தொழில கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவோம் நீங்களும் தன்மானத்தோட நான் உழைச்சு செஞ்ச காசு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வருகிறான்ற பெருமை அவங்களை வந்து சேரும் அதனால நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்ன்ற ஒரு ஆசை இருக்குமா இந்த ஊரை சார்ந்த பெண்ணுன்றதால ஒரு பேராசன் கூட வச்சுக்கோங்க ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க ஓட்டுப்பட்டியில இரண்டாவது இடத்துல இருக்கிற நான் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மயில் சின்னத்திலே அடித்து எங்கள் அன்ப தங்கை உங்கள் ஊரின் மகள் உங்கள் நீண்டோம் விதிவில்லை என்று கீதியில் நின்றோம் உயர்வோம் நிமிர்வோம் தமிழா முரசை பிடிய நயங்களின் அடிமைகள் வாழ்க்கையை போக்கு மர தமிழனை தலைவனையாக்கு இல் இழந்தது போதின் காலில் வெற்றி மாலைகள் ஏறிடும் தோளில் அடியட தமிழா விடியலின் முரசை பிடியட எங்களின் புலிக் கொடியரசை டியட தமிழா விடியலின் முரசட என்

நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம்னு பதினாறு இது வச்சுருக்கோம் பாருங்கள் தேர்தல் வாக்கு இதெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்களா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் நான் மட்டுமே பேசக்கூடாது இல்லை நீங்கள் சொல்லுங்கள் யாராவது இந்த மாதிரி இந்த மாதிரி திட்டங்கள்லாம் உங்கள் கிராமத்துக்கு வந்து சேரும்ன்ற மாதிரி சொல்லி கேட்டிருக்காங்களா கேட்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க அவங்க அவங்கலாம் எப்படி கேட்பாங்க வந்து ராத்திரியில் வந்து கழுவு காசு கொடுத்துட்டு ஓட்டு போட்டுரு சத்தியம் வாங்கிட்டு ஓட்டை போட்டுரு மூப்பூத்தி கொடுப்பாங்க ஓட்ட ஓடசு குண்டான் அண்டான் எல்லாத்தையும் கொடுத்து தான் ஓட்டு கேட்குறாங்க யார் அப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க எல்லாம் ஓட்டு தான் எல்லாருக்கும் போடுறோம் எல்லாருக்கும் செய்யணும் தான்

பாழ்ந்து நான் பாண்ட நம் தமிழன் அகதியையானா வீழ்வோம் தமிழர் பிதையாய் வீழ்வோம் தீ என முழுவோம் தமிழர் விதையாய் வீழ்வோம் படியட தமிழா பிடியல் முரசை பிடி தமிழா பிடியலின் அரசை புலிக்கொடியரச வாழ்க்கையை போக்கு மர தமிழனை தலைவனையாக்கு இனி வீழ்ந்தது போதும் காலில் வெற்றி மாலைகள் ஏறிடும் தோளில் அடியட தமிழா பிடியலின் முரசை பிடியடயங்களின் புலிக்கொடியரசை ட தமிழா பிடியலி முரசை பிடியட புலிக்கொடி அரசை